இந்த காசல் பாடிக்குள்ள நுழைய போறோம். காரண சரீரம்னா என்னன்னு அத்தனை பேரும் தெரிஞ்சுக்கணும். நல்லா கொஞ்சம் ஆழ்ந்து கேளுங்க. கச்சேரியெல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? தியானம் பண்ண போறோம். கொஞ்சம் எல்லாரும் அப்படியே வந்த வேலையை பார்க்கலாம். கொஞ்சம் எல்லாரும் நிமிர்ந்து உட்காருங்க. தயவு செய்து நேராக நிமிர்ந்து அமரவும். வந்த வேலையை பார்க்க ஆரம்பிக்கலாம். காசல் பாடி காரண சரீரம்னா நம்முடைய தூக்கத்திலே நாம் அனுபவிக்கின்ற சரீரம் காரண சரீரம். தூக்கத்திலே நாம் வைத்துக் கொண்டு வாழ்கின்ற சரீரம் காரண சரீரம். தூக்கத்துல என்ன இருக்குது சொல்லுங்க? எம்பி சாந்தி. ஆழ்ந்த தூக்கத்துல என்ன இருக்குமா? கனவுல இருக்கிற தூக்கத்துல, கனவில்லாத ஆழ்ந்த தூக்கத்துல. அன்னபூரணி நிம்மதியா இருக்குன்றீங்களா? கும் இருக்கு. அழகான அனாலிசிஸ், அதுதான் உண்மை. Deep darkness. இப்போ நீங்க உடம்பு விட்டுட்டு போகும்போது நல்லா ஆழ்ந்து கேட்டுக்கோங்க. உடம்பு விட்டு போகும்போது இந்த டார்க்னஸ் வந்து உங்களுக்கு தடையா இருக்காது. இப்போ ஆசைகளை பொறுத்த வரைக்கும் அலை மாதிரி அடிச்சு உங்க கப்பலை கவுத்துரும். குற்ற உணர்ச்சியை பொறுத்த வரைக்கும் கப்பல் மாதிரி அந்த அலை மாதிரி அடிச்சு அந்த திரும்ப உங்க கப்பலை கவுக்க முயற்சி பண்ணும். ஆனா அந்த டார்க்னஸ் வந்து உங்களை கவுக்க முயற்சி பண்ணாது, அங்க ஒண்ணுமே இருக்காது. ஆனா தொடர்ந்து டார்க்னஸாவே இருக்கிறதுனால நீங்க ஃபர்தரா மூவ் பண்ண முடியாது. உங்களுடைய இந்த ஜனன மரணம் உங்களுடைய சக்கரத்தில் அடுத்தடுத்த முடிவெடுக்க முடியாம ஸ்டக்காகி நின்றுடுவீங்க. நல்லா புரியுதா? நாம வந்து நம்முடைய கப்பல் கவிழக்கூடாது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த மாதிரி வழியும் தெரியறது முக்கியம். இந்த காசல் பாடியில மாட்டிட்டீங்கன்னா உங்க கப்பல் கவுந்துராது, ஆனா வழி தெரியாம அப்படியே நின்று போயிடுவீங்க. என்ன ஆகும்? வழி தெரியாம நின்று போயிடுவீங்க. காசல் பாடியை எப்படி உடைக்கிறது, காசல் பாடியை எப்படி பெனட்ரேட் பண்றது, ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த காசல் பாடியை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சுக்கிறது ஒண்ணுமே இல்லை. இது பியூர் டார்க்னஸ், பியூர் டார்க்னஸ், சுத்தமான கும் இருட்டு. இதுல ஸ்டக்காகி நின்னோம்னா என்ன பண்ணுவோம்? ஃபர்தரா முன்னேறாம நம்ம நின்றுடுவோம். இப்ப நம்ம ஸ்டக்காகி நிக்காம ஃபர்தரா முன்னேறி போகணும்னா வழி என்ன? நாம எப்படி தூக்கத்துல விழறோம் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். நாம எப்பவுமே நேரா தூக்கத்துல விழறதே இல்லை. முதல்ல ட்ரீம்ல, என்ன சொல்றது, அந்த கனவுல ஸ்லிப் ஆயிட்டு கனவுல இருந்து தான் ஆழ்ந்த தூக்கத்துக்கு போவோம். அப்படி இல்லாம நேரடியா அந்த கருப்பு கும் இருட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டீங்கன்னா அந்த கும்மிருட்டுல இருந்து ஈஸியா உங்களால வெளியில வர முடியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த உணர்வு நிலையிலிருந்து கனவுக்கு போயிட்டு கனவுல இருந்து தூக்கத்துக்கு போனீங்கன்னா என்னாகும், திரும்ப அதுல இருந்து வெளியில வரும்போதும் தூக்கத்துல இருந்து கனவுக்கு வந்துட்டு கனவுல இருந்து தான் நனவுக்கு வருவீங்க. இந்த சைக்கிள் படி போனீங்கன்னா தூக்கத்தை தாண்டி செல்ல முடியாது. அப்படி இல்லாம நேரடியா இந்த உணர்வுல இருந்து கனவுல இந்த நேரடியா ஆழ்ந்த உறக்கத்துல விழுந்தீங்கன்னா ஆழ்ந்த உறக்கத்துல நேரடியா உள்ள வந்துருவீங்க. இது எப்படின்னா, இந்த கனவு நிலை அப்படிங்கிறது இந்த காரண தூக்க நிலையை ரெண்டு பக்கமும் பிடிச்சிருக்குது. தூக்க நிலையை ரெண்டு பக்கமும் பிடிச்சிருக்கு. இப்ப இந்த கனவு நிலையை பெனட்ரேட் பண்ணி போனீங்கன்னா திரும்பவும் கனவு நிலை வழியாகத்தான் நனவுக்கு வர வேண்டியிருக்கும். அப்படி இல்லாம கனவுல விழாமலே கனவை பைபாஸ் பண்ணி போயிட்டீங்கன்னா, கனவை பைபாஸ் பண்ணி தூக்கத்துக்கு போனீங்கன்னா அதே திரும்பவும் கனவை பைபாஸ் பண்ணியே நனவுக்கு வருவீங்க. இந்த கனவை பைபாஸ் பண்ணி நேரா கும்மிருட்டுல அந்த ஆழ்ந்த இருள்ல விழுந்தீங்கன்னா அந்த இருளுக்குள்ளும் உங்களுடைய தெளிந்த உணர்வு வேலை செய்யும். இருளுக்குள்ளும் உங்களுடைய தெளிந்த அறிவு, இன்டெலிஜென்ஸ் வேலை செய்யும். இப்ப நாம செய்ய வேண்டியதெல்லாம் வேற ஒண்ணும் இல்லை, உணர்வோடு உறக்கத்தில் விழுதல், யோக நித்திரைன்னு சொல்லுவாங்க. பதஞ்சலி சொல்றார் யோக நித்திரைன்னு. உணர்வோடு நேரடியாக உறக்கத்திற்குள் விழுதல். நல்லா ஆழ்ந்து கேட்டுக்கோங்க. நம்ம செய்ய போற மெடிடேஷன் டெக்னிக் கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு அப்புறம் நீங்க எழுதிக்கலாம். முதல்ல மெடிடேஷன் டெக்னிக் கேட்டுக்கோங்க. என்ன பண்ண போறீங்க? கும் இருட்ட தியானம் பண்ண போறீங்க. கடுமையான இருட்டு, இருளை இருள் கவ்வி இருக்கும் இருள், இருட்ட இருட்டு மறைச்சிருக்கிற இருட்ட தியானம் பண்ண போறீங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இருளை இருள் கவ்வி இருக்கும் இருளை தியானிக்க போகிறீர்கள். என்ன பண்ண போறீங்க? சரியான கும்மிருட்ட தியானம் பண்ண போறீங்க. ஆனா ஒரு முக்கியமான விஷயம், அந்த தியானம் பண்ணிட்டே இருக்கும்போது அப்படியே தூக்கத்துல விழுந்துட்டீங்கன்னா தப்பு இல்லை, தூக்கத்துல விழுந்துட்டீங்கன்னா தப்பு இல்லை. ஆனா கனவுக்கு போயிட்டு தூக்கத்துல விழக்கூடாது. அப்படியே மனசை அலைஞ்சிட்டு தூக்கத்துல விழக்கூடாது. எப்படி விழணும்? கடைசி எண்ணம் வரைக்கும் அந்த இருட்டையே தியானம் பண்ணிட்டு இருக்கணும். கும்மிருட்டு கும்மிருட்டு கும்மிருட்டுன்ற அந்த இருட்டுன்ற வார்த்தை மட்டும்தான் உங்களுக்குள்ள இருக்கணும். அது மட்டும்தான் மந்திரம் மாதிரி ஒலிச்சிட்டு இருக்கணும். அது மட்டும்தான் தியானம் நடக்கணும். அந்த இருட்டுன்ற வார்த்தையிலிருந்து நேரா தூக்கத்துல விழுந்துடலாம், தப்பு இல்லை. இருட்டு இல்லைன்னா ஆழ்ந்த தூக்கம், இந்த ரெண்டு வார்த்தை தவிர வேற எந்த வார்த்தையும் உங்களுக்குள்ள இருக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இருட்டு அப்படின்ற வார்த்தையை சொல்லிட்டே இருக்கும்போது அப்படியே வீட்டுக்கு போயிட்டோம் போல இருக்கு, பெட்ல படுத்துட்டோம், தூங்கலாம் அப்படின்ற மாதிரி வரக்கூடாது. அந்த வேற எந்த வார்த்தைகளும் நடுவுல வரக்கூடாது. இருட்டு இருட்டு.
அப்படியே டிராப் ஆயிடணும். இந்த நனவு நிலையிலிருந்து நேரடியாக காரண சரீரத்துக்குள்ள போறதா இப்ப நம்ம பண்ண போறோம். நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இந்த மெடிடேஷன் டெக்னிக்கை நீங்க பண்ணுங்க. உள்ள அனுப்புற வேலையை நான் பார்த்துப்பேன், நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. இப்ப நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஒரு இருட்டு குகையில உட்கார்ந்துருக்க மாதிரி முதல்ல பாவனை பண்ண, கற்பனை பண்ண போறீங்க. அப்புறம் இருட்டையே சுவாசமா உள்ள இழுத்து இருட்டையே சுவாசமா வெளியேற்றுற மாதிரி, அது கருப்பு நிறத்தை, பூம் இருட்டு, இருள் நிறத்தை உள் சுவாசிக்கின்றீர்கள், இருள் நிறத்தை வெளியேற்றுகிறீர்கள். அப்ப என்ன ஆகும்? உடம்பு முழுக்க இருட்டாயிடும், மனம் முழுக்க இருட்டாயிடணும். மனம் உடல் முழுவதும் இருளால், கருமை நிறத்தால் நிரப்பப்பட வேண்டும். இருளால் நிரப்பப்பட வேண்டும். அப்ப என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காவே அந்த தூக்கத்துல விழுந்துருவீங்க. தூக்கத்துல விழுந்துட்ட உடனே ரொம்ப நேரம் கழிச்சு முழிப்பு வரும் உங்களுக்கு, தானாவே முழிப்பு வரும். முழிப்பு வந்த உடனே சைலண்டா போய் உங்க எங்க போய் படுக்கிறீங்களோ போய் படுத்துக்கோங்க. ஆனா நீங்க தானாவே தூக்கத்துல விழுந்துட்டு முழிக்கிற வரைக்கும் தியானத்துல எந்திரிக்கக்கூடாது. ஒரு தரமாவது தூக்கத்திற்குள் உங்களை அறியாமலே நீங்கள் விழுந்து விட வேண்டும். அப்பதான் தியானம் சித்தியா இருக்கிறதா அர்த்தம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா தூக்கம் வராம போகும். தூக்கம் வரலையே, இவ்வளவு நேரம் ஆச்சு, எந்திரிச்சு போகலாம் அப்படின்னு போகக்கூடாது. உங்களை அறியாம நீங்க ஒரு தரமாவது தூங்கிடணும். முழிக்கும் போது ஆஹா தூங்கி போயிட்டு இருக்கனே அப்படின்ற தெளிவோட முழிச்சா மட்டும்தான் அதுக்கப்புறம் நீங்க எந்திரிச்சு வெளியில போகலாம். என்ன சொல்றேன்னு புரியுதுங்களா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இது ரொம்ப முக்கியமான மெடிடேஷன், ரொம்ப முக்கியமான மெடிடேஷன். உட்காந்து பண்ணிட்டே இருங்க, தானாவே தூங்கி போயிடுவீங்க. தூங்கின பிறகு முழிப்பு வந்ததுன்னா அதுக்கப்புறம் எந்திரிச்சு நீங்க ரூமுக்கு போறதுனாலும் போயிடலாம், இல்லை போய் படுக்கிறதுனாலும் படுக்கலாம். ஆனா அது வரைக்கும் எந்திரிக்க கூடாது. ஒரு தரமாவது தூக்கத்துல விழுந்துட்டு முழிப்பு வந்த பிறகுதான் எழுந்து நீங்கள் வெளியே செல்ல வேண்டும். அதுவரை நீங்கள் எழுந்திருக்கவோ வெளியில் செல்லவோ கூடாது. அது முக்கியமான விஷயம். இன்னொன்னு, கனவுல ஸ்லிப் ஆயிட்டு தூக்கத்துக்கு போகக்கூடாது. கனவுல ஸ்லிப் ஆயிட்டு தூக்கத்துக்கு போனீங்கன்னா திரும்ப எந்திரிச்சு தியானம் பண்ண ஆரம்பிச்சிடணும். இந்த தூக்கத்துல இருந்து, இந்த நனவு நிலையிலிருந்து நேரா தூக்கத்துல விழணும். அப்படின்னா என்னன்னு எல்லாருக்கும் புரியுதா? நனவுல இருந்து நேரா தூக்கத்துல விழுறதா என்னன்னு யாராவது புரியாத மாதிரி இருந்தா கேளுங்க, இன்னொரு தடவை சொல்றேன். சொல்லுங்கம்மா. எண்ணங்கள் இல்லாம தூங்கணுமா. பொதுவாகவே இப்ப என்ன பண்ணுவீங்க, ஏதாவது ஒன்று ரெண்டு எண்ணங்கள் வந்துட்டு தான் தூக்கத்துல விழுவீங்க. அப்படி இருக்கக்கூடாது. அலர்ட்டா இருங்க. அந்த முதுகெலும்பையும் கழுத்து, முதுகு, தலை மூன்றும் நேர்கோட்டில் இருக்க மாதிரியே உட்காந்துருங்க. உங்களை அறியாமலே எண்ண ஓட்டம் வராமலே பளிச்சுன்னு தூக்கத்துல விழுந்துட்டு இருப்பீங்க. ஸ்ட்ரெயிட்டாவே உட்காந்துருப்பீங்க, ஆனா தூங்கிட்டு இருப்பீங்க.
ஸ்ட்ரைட்டாகவே உட்காந்துருப்பீங்க, ஆனால் தூங்கிட்டு இருப்பீங்க. இந்த கிளாஸ் நடக்கும்போது தூங்குறதுலாம் தூக்கம் கிடையாது. கிளாஸ் நடக்கும்போது என்ன பண்ணுவீங்க? ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்க மாட்டீங்க. இந்த மந்தத்தன்மையில ஸ்லிப் ஆகி கனவுல ஸ்லிப் ஆகி தான் தூக்கத்துக்கு போவீங்க கிளாஸ் நடக்கும்போதெல்லாம். ஆனால் அந்த தூக்கத்தை ஒத்துக்கூடாது. அந்த தூக்கம் தூக்கம் இல்லை, அந்த தூக்கம் ஏற்றுக்கொள்ளப்படாது. நனவுலேருந்து நேரா ஆழ்ந்த தூக்கத்தில் விழணும். நல்லா புரியுதா? அது பேர் தான் யோக நித்ரைன்னு சொல்றது. அதுதான் யோக நித்ரைன்னு சொல்றது. நிமிர்ந்து உட்காருங்க, சாமி கைட் பண்றேன். எதை எண்ணுன்னு சொன்னா உங்களுடைய உணர்வு இல்லாமல் ஒரு தரமாக தூங்கிட்டு எந்திரிக்கிறதா எண்ணு. ஸ்லிப்பிங் என்று உங்களுக்கு தெரியாது, தானா ஸ்லிப் ஆயிடும். ஆனா அப்படியே தூங்கி படுக்கிறதுல தப்பு இல்லை. ஆனா கனவுக்கு போயிட்டு தூங்கக்கூடாது, கனவுக்கு போயிட்டு தூங்கக்கூடாது. அதனால நிமிர்ந்து உட்காருங்க. ஆமா, திரும்ப தியானம் பண்ணி ஆகணும். திரும்ப அந்த இருட்டையே தியானம் பண்ணி ஆகணும். நாளை காலையில மீண்டும் 7:30 மணிக்கு ஒன்றாக சேர்ந்து விடுங்கள். 7:30 மணிக்கு ஒன்றாக சேர சொன்னா 8 மணிக்கு சேருவீங்க.
சாமி, இப்ப இந்த தியானம் எதுவும் எங்க வீட்டுல செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், எந்த மெடிடேஷன் இப்போ பண்ணாதீங்க. வீட்டில் நீங்கள் செய்யறது வேற மெடிடேஷன் ஒன்று கொடுத்துட்றேன் உங்களுக்கு.
இந்த பர்டிகுலர் மெடிடேஷன் ஒருவேளை இந்த மாதிரி தூக்கம்னா என்னன்னே தெரியாதவங்க இந்த மாதிரி ஸ்லிப் ஆகுற மாதிரி.
ஓ, ஆக்சுவலாக அந்த மாதிரி இந்த மெடிடேஷன் பண்ணால் தூக்கம் வராதுமா. இப்போ பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஏற்கனவே இருக்கிற தூக்கத்தோட தூக்கம் குறைஞ்சு போயிடும் உங்களுக்கு. இது ஆக்சுவலாக தூக்கத்துக்கான மெடிடேஷன், தூக்கத்தோட நேரத்தை இன்க்ரீஸ் பண்ணுற மெடிடேஷன் இல்லை, தூக்கத்தோட குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுற மெடிடேஷன். யோக நித்திரைன்னு பேர் இது. போயிட்டு வாங்க. கண்களை மூடவும். படுக்கக்கூடாது. படுத்தீங்கன்னா கனவுக்கு போய் தூங்குவீங்க. கனவுக்கு போய் தூங்கக்கூடாது. எல்லாம் எழுந்து உட்காருங்க, யாரும் படுக்கக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தலை, கழுத்து, முதுகு மூன்றும் நேர்கோட்டில் இருக்குமாறு தூங்கணும். தலை, கழுத்து, முதுகு மூன்றும் நேர்கோட்டில் இருக்குமாறு நிமிர்ந்து அமருங்கள். கூன் போட்டு உட்காரக்கூடாது. கூன் போட்டுருமா நிமிருங்க.
எண்ணங்கள் எதுவுமே இல்லாமல் செய்யணும்.
எண்ணங்கள் எதுவும், அதான் அந்த டார்க்னஸ், அந்த இருட்டை தியானம் பண்றீங்களா, அப்பவே எண்ணங்கள் எல்லாம் போயிடும்.
தர்மம் கிடைக்குமான்னு அதே எண்ணமாக இருக்கு.
என்னம்மா என்னங்க இப்போ அதெல்லாம் கவலைப்படாதீங்க.
தர்மம் கிடைக்குமான்னு அதே எண்ணமாக இருக்கு.
இப்போ எல்லாத்தையும் விட்டாகணும். என்ன மூச்செல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க, தானா இழுத்து விட்டுக்கும். நீங்க ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. உங்களை நம்பியா கடவுள் மூச்சு விட்டுருக்காரு. தலை, கழுத்து, முதுகு மூன்றும் நேர்கோட்டில் இருக்குமாறு நிமிர்ந்து அமருங்கள்.
தயவு செய்து முழுமையாக நிமிர்ந்து அமருங்கள். அரைகுறையா நிமிர்ந்து உட்காந்தீங்கன்னா அப்படியே தூங்கிடுவீங்க மூணு போட்டுட்டே. கனவுகளுடன் கூடிய தூக்கத்தில் விழாதீர்கள். மீண்டும் மீண்டும் உங்களை எச்சரிக்கிறேன். தலையை உடம்ப குனிய வச்சு தூங்கிட்டீங்கன்னா அது நல்ல தூக்கம், அது சரியான தியானம் கிடையாது. ஒரு 2-3 மணி நேரம் கழிச்சு, ஆக்சுவலாக நாம் நினச்சிருப்போம் தூங்குறது தானே அது ஒன்றும் பெரிய விஷயமா அப்படின்னு. எல்லாரும் என்ன நினச்சிருப்போம், தூங்குறது தானே எவ்வளோ, அது ரொம்ப பெரிய விஷயமா, எவ்வளோ சின்ன விஷயம் அப்படின்னு நினச்சிட்டு தான் ரொம்ப வேக வேகமாக ஆரம்பிச்சிருப்போம். ஆனால் என்ன ஆச்சு, தூக்கமெல்லாம் காணாமல் போயிட்டு இருக்கோம். அன்கான்ஷியஸாக வாழ்ந்துட்டு இருக்கோங்க. நம்முடைய ஒவ்வொரு நாள் தூக்கமுமே துக்கத்தில் விழுவதுதான், தூக்கத்தில் விழுவது இல்லைன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த ட்ரீம் பாடிக்குள்ளே ஸ்லிப் ஆயிட்டு கனவுக்குள்ள தூக்கத்துக்குள்ளே போகிறது, அப்படி கனவுக்குள்ளே ஸ்லிப் ஆயிட்டு தூக்கத்துக்குள்ளே போகிறது அப்படிங்கிறது தூக்கம் கிடையாது, துக்கம். ஏன்னா தூக்கம் முழுசாக இருக்காது. எப்படி இருக்கும்? அரைகுறையாகவே தான் இருக்கும், அரைகுறையாகவே தான் இருக்கும். இப்போது உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ இங்கே இந்த உலகத்தில் இருக்கீங்க, பாதி மனசு இங்கேயும் பாதி மனசு வேற எங்கேயாவதுமா இருந்தால் என்ன அர்த்தம்? இங்கே நடக்கிறது முழுசாக உங்களுக்கு தெரியாது, உங்களுக்குள்ளே போகாது. அதே மாதிரி தூக்கத்தும் போதும் பாதி மனசு தூக்கத்துலேயும் பாதி மனசு அந்த கனவுலையும் இருந்தால் என்ன ஆகும்? உங்களுக்கு முழுமையான பலன் இருக்காது. நாம் தூக்கத்தில் நுழையிற நேரம் எல்லாமே துக்கத்தில் நுழையிற நேரமாக இருக்கிறதுனால தான் காலையில் எந்திரிச்ச உடனே அவ்வளோ டயர்டாக இருக்கும். காலையில் தூங்கி எந்திரிச்ச அப்புறம் டயர்டாக இருக்கிற ஒரே விலங்கு மனுஷன்தான். மீதி எல்லா விலங்கும் பாருங்க, தூங்கி எந்திரிச்சோடனே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், குடுகுடுன்னு ஓடி சுற்றும், கையை காலை முறுக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தூங்கி எந்திரிச்ச அப்புறம் டயர்டாக இருக்கிற ஒரே மனுஷன், ஒரே விலங்கு மனுஷன்தான். ஆனால் இந்த தூக்கமே பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் இந்த மெடிடேஷன் வந்து தூக்கத்தில் விழுந்துட்டீங்களோ காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க, காலையில் சுத்தமாக ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. அது முடியலை அப்படியே இழுத்துக்கிட்டே இருங்கன்னா நல்லது, ஒன்றும் தப்பு இல்லை. இப்போது உங்களால் முடியாமல் போச்சுனாலும் கவலைப்பட வேண்டாம், அந்த முயற்சி பண்ணீங்க இல்லையா, அது போதும். அதில் இன்டலெக்ட் எங்கேஜ் ஆகிருந்தா போதும், வேறு ஒன்றும் இல்லை. எத்தனை நான் அப்புறம் பிரம்மச்சாரிங்க சொன்னாங்க, ஆவரேஜாக 4 மணி வரைக்கும் கூட ஒரு 50-60 பேருக்கு மேலே இருந்தாங்க அப்படின்னாங்க.
சாமி முடியவே இல்லை.
இல்லை, வீட்டில் உபயோகப்படுத்தாதீர்கள். வீட்டில் இதெல்லாம் இந்த தியானங்கள் இதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு. எங்கேயாவது லாக் ஆகிடும். லாக் ஆகிடுச்சுன்னா அது மட்டும் இல்லாமல் இந்த மெடிடேஷன் போது யாரும் உங்களை எழுப்பிடக்கூடாது.
நீங்கள் ஒருவேளை டீப்பாக ஸ்லிப் ஆகிற மூமெண்ட் பார்த்து உங்களை எழுப்பிட்டாங்கன்னா ஸ்கிசியோஃபெரனியா ஆகிடுவீங்க. ஸ்கிசியோஃபெரனியானா அந்த கனவு சரீரத்துக்கும் தூக்க சரீரத்துக்கும் இடையில கேப் வர டைமில் நீங்கள் ஸ்லிப் ஆகிற டைம் பார்த்து உங்களை யாரையாவது தட்டி சார் எந்திரிங்க அப்படின்ட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, பிளாக் ஆகிடும். அந்த மாதிரியான டிஸ்டர்பன்ஸ் வரக்கூடாதுன்றதுனால தான் வீட்டில் செய்யாதீங்க, வேண்டாம்.
சைடு எஃபெக்ட் என்ன சாமி?
பல விக்டிம்ஸ் இருக்காங்க. அதனால் நான் என்ன இல்லை, இன்னொன்று அவங்க பெரியவங்களையும் நம்ம குறை சொல்லக்கூடாது. அவங்க பெரியவங்க என்ன சொல்கிறாங்க, ஒன்று தெரிஞ்சவங்க இருங்க இருங்க, திருஞான அவர்கிட்ட சண்டைக்கு போகாதீங்க இருங்க. இல்லை, பெரியவர் என்ன சொல்கிறாரு, அவர் சொல்கிற லைஃப் ஸ்டைலோடு சேர்ந்து அந்த மெடிடேஷன்ஸை பண்ணணும். ஆனால் அவர் சொல்கிற லைஃப் ஸ்டைல் நாம் பண்ண மாட்டேன்றோம், மெடிடேஷன்ஸை மட்டும் பண்ணுறோம். அப்போ வந்து பெரியவரை குறை சொல்லக்கூடாது, பெரியவங்களை குறை சொல்லக்கூடாது, நம்மளை தான் குறை சொல்லணும். சாமி என்ன நினைக்கிறேன், யாரை குறை சொல்லி என்ன பண்ணுறது, தப்பு நடக்கக்கூடாதுன்னு பயப்படுறேன். புரியுதா? சாமி என்ன சொல்கிறேன், சரி நல்லது, பெரியவரை குறை சொல்லக்கூடாது, நம்மளை தான் குறை சொல்லணும். ஆனால் தப்பு நடந்துச்சுன்னா யார் பொறுப்பு, யாருக்கு துக்கம்? உங்களுக்கு தான். அதனால தான் வேணாங்கிறேன். இப்போ அவர் ஆங்கிள் இருந்து பார்த்து அதை முழுசாக வாங்கியிருந்தனாலும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் அங்கேயும் நம்ம வம்பு பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் வம்பு பண்ணுற மனிதர்கள்னு தெரிஞ்சதால தான் சாமி என்ன பண்ண, எல்லாத்தையும் அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னதான் நான் சொன்னாலும் என்னதான் நடந்தாலும் இவ்வளோதான் அப்படின்றத பார்த்து, ஏன்னா பலாயிரக்கணக்கான மக்களோட ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி தான் சாமி எல்லாத்தையும் இந்த மாதிரி டிசைன் பண்ண ஆரம்பித்தேன். அதனால தான் சொல்கிறேன், இந்த அளவுக்கு டெக்னிக்ஸ் எல்லாம் ரெகுலராக யூஸ் பண்ணாதீங்க.
சாமி சாமி, இது இன்னொரு தடவை ட்ரை பண்ணுறதுக்கு இது இன்னொரு தடவை ட்ரை பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கோம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். வேணா ஒன்று பண்ணலாம். அந்த சாமி இந்த அடுத்த ஒரு ஐடியா பண்ணுறேன், கெட் டுகெதர்ஸ் அப்படின்னு. இந்த ஏஎஸ்பி என்எஸ்பி பண்ணவங்க மட்டும் ஒரு மாதத்துக்கு ஒரு தரம் நம்முடைய முக்கியமான நம்முடைய தலைநகரங்கள் ஒரு 6 ஊர் இருக்குது தமிழ்நாட்டுக்குள்ளே. அந்த 6 ஊரில் மாதம் ஒரு தரம் ஒன்றா சேர்ந்து யாராவது ஒரு ஆச்சாரியர் அனுப்புகிறேன். மாதம் ஒரு தரம் கெட் டுகெதர். அது இந்த ஜெயந்தியிலேருந்து தான் லான்ச் பண்ணலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். 6 ஊர்லேயுமே மாதம் ஒரு தரம் ஒன்றா சேர்றீங்க, ஆச்சாரியர்ஸ் அனுப்புகிறேன். அந்த டைமில் வேணால் கைட் பண்ணி பண்ண வைக்கலாம். நம்ம கேசர் சாமியோட வாய்ஸை வச்சு கைட் பண்ணி இந்த மாதிரி டெக்னிக்ஸ் பண்ண வைக்கலாம். ஏஎஸ்பி என்எஸ்பி பண்ணவங்க மட்டும் கேதர் ஆகிற மாதிரி அதில் வேணால் பண்ணலாம்.